அட்ல கர்ப்பு படது தர நெத்தி கொடுத்து எப்படி பைக் எக்வோடு அட்ளோ எப்படின்னா கொடுத்து எப்போடு மொகன் கொடுக்கு அது திண்டபண்ணா அப்படின் படத்த

गुड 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 நீட்டு அப்போதுலயா ஏய் நோய் பத்து சேதம் கூர்ச்சோவாயோ எது ரூபாய் பார்த்தா பார்த்து கூர்ச்சோம் குறா அதுக்கு அவகாசம் எஸ்க்கண்ணா நான் இன்னும் வந்துட்டேன். கொஞ்சம் ரெக்க ட்ரம்பா. பாம் டேஸ்கோ சென் டேஸ்கோ கிங் இல்லைங்கடா. ஏஸ்கோ சின்ன கிங் குத்துறது இல்ல தான்கே. அது குஷினா லோட்ல இல்லேனா. ஐயோ. கரென் பெரிப்பா போடா. அண்ணா ನೋ. ನೋ. ஹேய்! இந்த மாத்திரம் பேச